பெறுகின்றனர். திருச்சி NULM powerful மகளிர் சுய உதவிக் குழுவை சேர்ந்த சகீரா பானு, சமீமா ஆகியோர் சான்றினை பெறுகின்றனர். ஸ்ரீ சாய் மகளிர் சுய உதவிக் குழுவினர் கல்பனா கணிதா ஆகியோர். தலைமகள் மகளிர் சுய உதவிக் குழுவினர் சாரதா காந்தி ஆகியோர் சான்றினை பெறுகின்றனர். ஸ்ரீ ஜெயம் மகளிர் சுய உதவிக்குழு அனிதா பார்வதி ஆகியோர் சான்றினை பெற்றுக் கொள்கின்றனர். திருநெல்வேலி அனுமன் மகளிர் குழுவினர் சாந்தி அகிலாண்டேஷி ஆகியோர் சான்றினை பெற்றுக் கொள்கின்றனர். திருநெல்வேலி பைந்தமிழ் மகளிர் சுய உதவிக் குழுவை சேர்ந்த கௌரி சபரி ஆகியோர் சான்றினை பெறுகின்றனர். திருப்பூர் ராசி மகளிர் சுய உதவிக் குழுவை சேர்ந்த காந்திமதி சந்திரா ஆகியோர் சான்றினை பெறுகின்றனர். திருவண்ணாமலை இளைநலா மகளிர் சுய உதவிக் குழுவை சேர்ந்த வசுமதி விஜயலட்சுமி ஆகியோர். ஸ்ரீ விநாயகர் மகளிர் சுய உதவிக் குழுவை சேர்ந்த பிரபாவதி கோவிந்தம்மாள் ஆகியோர் சான்றினை பெறுகின்றனர். குறிஞ்சி மலர் மகளிர் சுய உதவிக்குழு ஈஸ்வரி மகேஸ்வரி ஆகியோர். விழுப்புரம் டாக்டர் அம்பேத்கர் மகளிர் சுய உதவிக்குழு லட்சுமி வேல்விழி ஆகியோர் சான்றினை பெறுகின்றனர். விருதுநகர் வாடாமல்லி மகளிர் சுய உதவிக்குழு வித்யா வளர்மதி ஆகியோர் சான்றினை பெறுகின்றனர். சக்தி மகளிர் சுய உதவிக்குழுவை சேர்ந்த சசிகலா ராமலட்சுமி ஆகியோர் தற்போது சான்றினை பெற்றுக்கொள்ள உள்ளனர். அடுத்ததாக 180 சுய உதவிக் குழுக்களில் உள்ள 2136 உறுப்பினர்கள் பயன்பெறும் வகையில் வங்கிக் கடன் உதவி வழங்கப்படுகின்றன. சென்னை டுமேல்குப்பம் பகுதி அளவிலான கூட்டமைப்பு மண்டலம் 9ற்கு 50 லட்சம் ரூபாய்க்கான வங்கிக் கடன் இணைப்பு வழங்கப்படுகிறது. நான்சிராணி விக்டோரியா FC மேரி ஜீவிதா பெற்றுக் கொள்கின்றனர்.